வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் வீடியோஸை பார்த்து கமெண்ட்லாம் பண்ணுறீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுறீங்க. இன்னமும் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிரியாணி வீடியோடு தான் வந்திருக்கேன். நான் வந்து நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு எடிட் பண்ணி போட டைம் இல்லாததுனால தான் நான் இப்போ கொஞ்சம் வேலையாக்கிறதால போட முடியல. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான பிரியாணி வீடியோடு தான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி செய்யலை, நான் நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதில் ஒரு வீடியோ தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்காக. இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவங்க செஞ்சது தான். இஸ்லாமிய நண்பர் தான் அவங்க. ரொம்ப சூப்பராக செய்கிறாங்க பிரியாணி. அவங்க கொடுத்த ரெசிபீஸை வச்சு அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கேன் நான். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நான் எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் 1 கிலோ அரிசி ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு பார்த்தீங்கன்னா 5 பெரிய வெங்காயம், 6 பெரிய தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான டபரால ஒரு 4 குழிக்கரண்டிக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நல்லா நீல வாக்கில் வெட்டி போட்டுக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கணும். அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி எல்லாம் அழகாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த தக்காளியில் அலசி வச்சிருக்க புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 3 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. நான் செய்கிறத விடவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நான் வந்து எல்லாமே வதக்கி எடுப்பேன். அதாவது பட்டை, லவங்கம், வெங்காயம், தக்காளி இப்படியெல்லாம் வதக்கி எடுப்பேன். ஒன்று ஒன்றா போடுவேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே மொத்தமாக போட்டு வதக்கிறது நல்லாயிருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு தயிர் விட்டுட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கோங்க. நான் வதக்க சொல்ல வேற நான் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். இது கோல்டன் ப்ரௌனாக ஆன பிறகு தான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, தக்காளி, புதினா, கொத்தமல்லி, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, தனி மிளகாய் தூள் எல்லாமே ஒன்றா வச்சிருக்கோம். எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாவே கொட்டிடலாங்க. தனித்தனியாக கொட்ட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இதெல்லாம் நல்லா ஒன்றா கொட்டிட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. நான் இப்படி செய்ய சொல்ல ஃபஸ்ட்டு யோசித்தேன், என்ன இது மொத்தமாக போட சொல்கிறாங்க, இப்படி போட்டால் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி தயங்கினேன். ஆனால் உண்மையாக சொல்கிறாங்க, நான் யோசித்தது தப்பு அப்படின்றத சாப்பிட சொல்ல தான் நான் கண்டுபிடிச்சேனே. ஏன்னு கேட்குறீங்கன்னா அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் வாங்குவோம். அது இல்லாமல் முஸ்லீம் பிரியாணினா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவாங்க. அது உண்மை தாங்க. நம்ம என்ன தான் செஞ்சாலும் அவங்க செய்கிற மாதிரி வரவே வராது. இஸ்லாமிய நண்பர்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அவங்க செய்கிற பிரியாணி. அது எப்படின்றதே நம்மளுக்கு தெரியாது. எனக்கு கிட்டத்தட்ட அந்த பிரியாணி டேஸ்ட் அப்படியே வந்ததுங்க. எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது பிரியாணி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்க விட்டாச்சு. இந்த பக்கம் சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இந்த பக்கம் நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே சூப்பராக வதங்கி நல்லா பேஸ்ட் பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வரணும். நான் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் தான் வச்சேன். கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, ஏன்னா நம்ம மிளகாத்தூள்லாம் போகிறதால கொஞ்சம் அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சேன். எனக்கு அடியெலாம் ரொம்ப பிடிக்கல. ஆனால் அடிக்கடி கலந்து விட்டேன், அதனால தான். இப்போ பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. இதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியும் இருக்குது, பார்க்க சொல்லி தெரியுதா? இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த கறி, இதில் வந்து காரம்லாம் கம்மியாக தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மிளகாய் தூள் போட்டிருக்கிறதால இதில் கொஞ்சமாக அந்த கறியில் ஊறணுன்றதுக்காக நான் காரம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ இந்த சிக்கனையும் போட்டுருங்க.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லி அந்த வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், தயிர் எல்லாமே அந்த சிக்கன் நம்மளுக்கு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். தயிர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கன் ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நல்லா இருக்குது. உங்களுக்கு அது எடுக்க சொல்லவே அப்படியே உதிர்ந்து விழுது கறி, நல்லா சூப்பராக தெரியுது நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போல் கறி விட்டாங்க. கறி விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்க. நம்மளுக்கு சிக்கன் இறால்லாம் பார்த்தீங்கன்னா வேக வைக்க சொல்ல நல்லாவே தண்ணி வரும், நிறைய தண்ணி விடும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். சிக்கன் பாருங்க, நான் தண்ணி ஊற்றவே இல்லை. ஆனால் தண்ணி நல்லாவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி தாராளமாகவே வந்திருக்கு. இப்போ எடுத்து நல்லா அந்த பக்கம் இந்த பக்கம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அரிசி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசி பார்த்தீங்கன்னா ஊற வச்சு வச்சிருந்தேன். அதாவது 2 வாட்டி வாஷ் பண்ணிடுங்க. அரிசி பாஸ்மதி ரைஸ் வந்து 1 கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி அளவுன்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அரிசி நல்லா கழுவி ஊற வச்சு வச்சிருக்கேன். இந்த பக்கம் தண்ணியை அளந்து வச்சிருக்கேங்க. இப்போ நம்ம 4 கப் அளவுக்கு அரிசி போட போகிறோம் அப்படின்னா நீங்கள் 1 கப்புக்கு 1.5 கப்புன்னு தண்ணி கணக்கு பண்ணிங்கனாக்கா 6 கப் அளவு தண்ணி வரும். அதை அளந்து ஊற்றுங்க. பாஸ்மதி ரைஸ் மட்டும் கொஞ்சம் தண்ணி அளந்து ஊற்றுங்க, இல்லைன்னா குழஞ்சிடும். அதே போல் நம்ம தண்ணி அரிசியெல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு அரிசி போட்டு விட்டுட்டு சும்மா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த அரிசி வந்து நம்மளுக்கு உடஞ்சே போயிடும். அதனால் இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டும்னு சொல்லி மூடி விட போகிறேன். மூடி வச்சுட்டு நம்ம அரிசி ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது தண்ணியே இல்லாமல் சூப்பராக இருத்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும், அரிசி மட்டும்தான் இருக்கும். அரிசி வந்து நான் கழுவிட்டு ஊற வச்சதுனால நம்மளுக்கு அரிசி உடையவே இல்லை. இந்த பக்கம் தண்ணி சூப்பராக கொதிச்சு வந்துருச்சுங்க. ஐயோ எங்க அந்த வாசனை இருந்தது பாருங்க, அப்படி வாசனைங்க. வீடே மனம் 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 கம கமன்னு இருந்ததுங்க. அந்த சிக்கன் பிரியாணி வாசனை அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது வாசனை. அது வாயே ஊறிச்சுங்க நம்மளுக்கு. அது அந்த அந்த வாசனை வர சொல்லவே. நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. மேபி உப்பு காரம் கம்மியாக இருந்ததுன்னா தனி மிளகாய் தூளும் உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், ஒன்றும்லாம் ஆகாது. இந்த ஸ்டேஜில் தான் நான் அரிசி போடுறேன். அரிசியில் தண்ணியே இல்லாமல் இருத்துட்டு நீங்கள் அரிசி போட்டுட்டு சும்மா சும்மா கலந்து விடாமல் ஒரு 2 வாட்டி இப்படி அப்படி இப்படி அப்படின்னு கலந்து அந்த அரிசியும் தண்ணியும் மிக்ஸ் ஆனால் போதுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு அரிசி அந்த சாதம் வந்து அடியெலாம் பிடிக்கவே பிடிக்காது. நல்லா விட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் போல் விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு விடுங்க. அந்த 20 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு அரிசியும் தண்ணியும் ஈவனாக வந்திருக்கும். அந்த ஈவனாக வர ஸ்டேஜில் தான் நம்ம தம் போடணும். செம்மையாக இருக்கும் அப்போ தான். நீங்கள் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் நான் லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் அளவுக்கு நல்லா பழுத்த லெமனாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தம் போட சொல்ல மேலே பிழிஞ்சு விட போகிறேன். இப்போ பாருங்க, நான் ஃபஸ்ட்டு கலந்து விட்டு மூடி விட்டேன் பாருங்க. அதோட அவ்வளோதாங்க. நான் நடுவில் உண்மையாக சொல்கிறாங்க, நான் கலந்துலாம் விடவே இல்லை. ஆனால் சாதம் அடி பிடிக்கவும் இல்லை. எனக்கு சூப்பராக அந்த சாதமும் தண்ணியும் ஈவனாக வந்துச்சு பாருங்க. நம்மளுக்கு பிரியாணி பார்த்தீங்கன்னா அப்படியே ஈவனாக இருக்கும், தண்ணியும் அரிசியும் ஈவனாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம லெமன் வந்து கட் பண்ணி புழிஞ்சு விடணும். தண்ணி கொஞ்சம் சுண்டின பிறகு நான் பிழிஞ்சு விட போகிறேன். இப்போ பாருங்கள், இன்னும் நல்லாவே சுண்டி இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு அரிசி வந்து ரொம்ப வேகலை. அப்போ இப்போ கொஞ்சம் நல்லா அரை வேக்காடு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு லெமன் எடுத்து நல்லா கட் பண்ணி அது மேலே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னாக்கா நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கோ இல்லை 3 ஸ்பூன் அளவுக்கோ மேலே நெய்யை வந்து நல்லா தாராளமாக ஊற்றி விட்டுக்கோங்க.
நீங்கள் பிரியாணியில் நெய் ஊற்றினா நல்லா தாங்க இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிக்காதவங்க கூட ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்களேன், நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு கூட ஃபஸ்ட்லாம் பிடிக்கல தான், ஆனால் அதுக்கப்புறம் சாப்பிட சாப்பிட பழகி போயிடுச்சு, நல்லாவே இருக்குது. சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மசாலாலாம் ஊறி அப்படியே காரசாரமாக செம்மையாக இருந்ததுங்க சாப்பாடு. டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, ஹோட்டல்லலாம் வாங்குவோம் இல்லைங்களா, அது ஹோட்டலை விட நம்ம ரோட்டு கடையில் வாங்குவோங்க பிரியாணி, அது தாங்க டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதுவும் இஸ்லாமிய நண்பர்கள்லாம் ரொம்ப நல்லா செய்வாங்கன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டேஸ்ட் அப்படியே எனக்கு கிடச்சிதுங்க. இப்போ நெய் தாராளமாக ஊற்றிட்டு தட்டை போட்டு மூடி இதுக்கு மேலே தண்ணி பாத்திரமோ இல்லை ஏதாச்சும் வெயிட்டாக எடுத்து வச்சுருங்க. நான் வந்து பூண்டு இடிக்கிற கல் தான் எடுத்து வச்சேன். இது நல்லாவே வெயிட்டாக இருக்குங்க எனக்கு. இதை வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ண பாருங்க, சும்மா அந்த சாதமும் தண்ணியும் ஈவனாக வெந்து செம்மையாக அப்படியே பொல பொல பொலன்னு செம்மையாக இருந்ததுங்க. எனக்கு நிஜமாவே சொல்கிறேன், அவ்வளோ செம்மையாக இருந்தது பார்க்கவே. அப்போ சாப்பிட சொல்ல எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி பாருங்க. நான் எப்படி செஞ்சனோ அந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி பாருங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் ஆற வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரத்தில் தம் உடச்சி காமிச்சிட்டேன். நீங்கள் ஒரு 1/4 மணி நேரம் எக்ஸ்ட்ராவே வச்சுட்டு உடச்சி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். எனக்கு ரொம்ப நல்லாவே வந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.